வாலிபனாகிய ரவி யார்கிட்டையும் கோவப்படவே மாட்டான். யாரு அவன் மேல கோபமா பேசினாலும் அவன் மெதுவா அந்த இடத்த விட்டு நழுவி போயிருவான். மத்தவங்க அவனை எரிச்சலூட்ட எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அவன் எரிச்சல் பட மாட்டான். அவனோட வேலை செய்யும் முரளிக்கு ரவி யார்கிட்டையும் கோபப்படாம எரிச்சல் படாம இருக்கிறத பார்த்து ஆச்சரியமா இருந்துச்சு. அவனை பார்த்து, ரவி, நீ எப்படி கோவப்படாம இருக்க? எனக்கு சின்ன விஷயத்துக்கும் மூக்குக்கு மேல கோபம் வருது. யாராவது என்னைய புண்படுத்துறது மாதிரி ஏதாவது சொல்லிட்டா கத்தி சண்டை போட்டுருவேன். எல்லா சூழ்நிலையிலையும் உன்னால எப்படி அமைதியா இருக்க முடியுது? உன் வெற்றியின் ரகசியத்தை சொல்லேன்னு கேட்டான். ரவி விளக்குனான். நான் சின்ன பையனா இருந்தப்போ எதை செஞ்சாலும் நான் தான் வெற்றி பெறணும்னு நினைப்பேன். அதே சமயம் நான் அதிக கோபப்படுவேன். அப்போ என் பெற்றோர் என்கிட்ட ஒண்ணு சொன்னாங்க. யாராவது எரிச்சல் மூட்டும் போது நான் கோபப்பட்டா நான் தோற்றவன், அவன் ஜெயிச்சவன். நான் கோபப்படாட்டா நான் வெற்றி பெற்றவன், அவன் தோற்றவன். இப்படி அவங்க சொன்ன உடனே நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். எப்பவும் நான் வெற்றி அடையணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ என்னை கோபப்படுத்துற எல்லாரையும் நான் தோற்கடிக்கிறேன், நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். நாமும் வாழ்க்கை என்னும் பந்தயத்துல ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் சோதனை வரும், தடைகள் வரும். அவைகளை எல்லாத்தையும் எதிர்கொண்டு சமாளிச்சு நாம ஓடணும். நம்மள புண்படுத்துறவங்கள, நம்ம மேல கோபப்படுறவங்களை எதிர்த்து நின்னு நாம தோற்க வேண்டாம். நம் மனச அடக்கி ஜெயிப்போம். மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை அப்படின்னு பரிசுத்த வேதாகமத்திலையும் வாசிக்கிறோமே. கோபத்தை அடக்கி விவேகமுள்ளவங்களா வாழ்ந்து வெற்றி வீரரா திகழ்வோம்.